மெக்கானிக் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி டூ வீலர் சங்கத்தில் மீட்டிங் போட்டிருந்தாங்க திமிரியில். அங்கே போயிருந்தோம். அந்த இடத்துல வந்து மீட்டிங்லாம் முடிஞ்சிச்சு. காலண்டர் கொடுத்தாங்க. எனக்கு சாமி காலண்டர் வாங்குறதோட நம்ம சங்கத்து காலண்டர் வாங்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஏன்றதுனால அதை உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ பதிவு. அதில் மூன்று முகைப்படம், அதான் மூன்று புகைப்படம் போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறப்ப தான் அது என்னன்றது உங்கள்கிட்டயும் சொல்கிறேன். இதில் முதலாக இருக்கிற புகைப்படம் வந்து குப்புசாமி. அவர் தான் மாநில அளவுக்கு தலைவர், இப்போ இல்லை, இவர் தான். ரெண்டாவது டாட்டா, டாட்டா கம்பெனி இவர். இவரை மாரி ஆளும் இல்லை, இவரை மாரி யாருமே இல்லை, அதுதான் உண்மை. ரெண்டாவது அப்துல் கலாம், அப்துல் கலாம் ஐயா, அவரை மாதிரியும் யாரும் இல்லை, இருக்கணுன்றது தான் ஆசை. இவங்க மூணு பேரை மாரி இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் இந்த காலண்டரில் இருக்குது. அதோடு இந்த காலண்டரில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு சில விஷயம்லாம் தெரியாத இதெல்லாம் போட்டுக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோ இந்த காலண்டர்லேயே பார்த்தீங்கன்னா திமிரி, ராணிப்பேட்டை, வாலாஜா, முத்துக்காடை, வேலூர் எல்லாத்தையும் போட்டுக்கிறாங்க சித்தூர்லேருந்து. இதில் என்னென்னா, இப்போ காயில் க செக் பண்ணுறவங்க நம்பரு, ஸ்டீல் ஒர்க், ஸ்டீல் அதை நிக்கல் கோட்டிங் பண்ணுறவங்களது, அது காயில் செக் பண்ணுறவங்களது, சித்தூரில் காயில் செக் பண்ணுறவங்களது வரைக்கும்லாம் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் சில பேருக்கு தெரியாது. இதெல்லாம் போட்டுக்குது இந்த காலண்டரை ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை போட்டுக்கிற நம்ம தலைவர் விஜய் அண்ணா அவர்களுக்கும், செயலாளர் பாபு, பொருளாளர் பாபு அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. அருமையாக இருக்குது காலண்டரு.